ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Mutton liver pepper fry தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜிக்கு ஈரல் எடுத்துருக்கிறேன். ஈரல் நல்லா பவுலில் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் ஒரே மாதிரி பொடிசு பொடிசாக நறுக்கிக்கோங்க. அப்போனா தான் அது ஈக்குவலாக வெந்து வரும். இப்போ ஒரு இரும்பு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் ரெண்டே ரெண்டு நல்லா நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். அது வதக்கிட்டு இருக்கும்போதே கருவேப்பிலை கொஞ்சம், உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அந்த கிளிப்பு நான் இதில் சேர்க்க மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச ஈரலையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கிளறுனா ஒரு மாதிரி ஒயிட் கலரில் மாறுங்க. மாறிச்சு பார்த்தீங்களா? இந்த டைமில் மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி அதை ஒரு டென் செகண்ட்ஸ்க்கு மட்டும் கிளறி விடுங்க, போதும். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் காரத்துக்கு நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. பெப்பர் தூள் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். அதனால் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இதை விட சிம்பிள் ஈஸி ஹெல்த்தி டிஷ் வேறு எதாவது இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கும்போது சைடில் தண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் ஹாஃப் டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்தா போதும். அது கூடவே உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி மூடி போட்டு மூடிக்கலாம். ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வேக விட்டால் போதுங்க. அதுக்கு மேலே ஆச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆயிருங்க. இப்போ ட்ரை ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை போட்டு கிளறி விட்டிங்கன்னா தலைவர் ரெடி ஆகிட்டார் சர்விங்க்கு. சிம்பிள் டேஸ்டி ஹெல்த்தியான பெப்பர் ஃப்ரை ரெடிங்க. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது, ரத்தம் கம்மியாக இருக்குன்னா இந்த மாதிரி டிஷ் செஞ்சு கொடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடு.